வணக்கம் நண்பர்களே, வைகாசி மாதங்கள்ல மீனராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வசந்தத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதங்கள்ல மீனராசி அன்பர்கள் பல வகையான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெறக்கூடிய பெரும்பாலான ராசிகள் ஒன்னா இருக்குது. மீன ராசியில அதிபதியா சொல்லப்படுற ஒரு குரு பகவான் தான். மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கியிருக்குது. காலபுருஷனோட அங்க அமைப்புல இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது உபராசி தான் இந்த மீனராசி. பேச்சாற்றல் திறமை மிக்க கொண்ட இந்த மீனராசி அன்பர்கள் பேசுறப்ப வார்த்தையா அளந்து பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட மத்தவங்க கிட்ட எளிதா குற்றம் கண்டுபிடிக்கிறதுல கெட்டிக்காரங்கன்னா நீங்க தான். அதே மாதிரி மீனராசியில பிறந்தவங்க கற்பனை திறன்கிறது எப்போதும் அதிகமாவே இருக்கும். கூடவே தயாள குணமும் பொறுமையும் தன்னம்பிக்கை கொண்டு திறமைசாலிகளா இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மத்தவங்களோட சுக துக்கங்களை கூட தன்னுடைய சுக துக்கங்களா நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ரகசியமும் உங்ககிட்ட மறைச்சு வைக்க தெரியாது. மீன ராசியில குறும்புக்காரங்களா அதிகம் இருப்பாங்க. சிறுபிள்ளைத்தனமா ஏதாவது செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்கொள்றதுதான் இவங்களுடைய பலவீனமே. அதே மாதிரி மீனராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் தனக்காரன் குருவோட ராசியில பிறந்திருக்கிறதால பணத்தை விட மனம் தான் பெருசுன்னு நினைக்கக்கூடிய இவங்களை யாராவது அவமானப்படுத்திட்டா வாழ்க்கை முழுவதுமே மத்தவங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட மீனராசி அன்புகள் இந்த வைகாசி மாதங்கள்ல என்ன மாதிரி பலனை பெற போறீங்கிறது பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பலவிதமான பிரச்சனைகளை அடுத்தடுத்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு கூட இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பணவரவுல தட்டுப்பாடுங்கிறது எப்போது இருக்காது. பணவரவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எத்தனை துன்பம் கஷ்டம் ஏற்பட்டாலுமே வாழ்வுல வசதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சே தீரும். அதே மாதிரி மீனராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா கடலும் நீரும் அதை சார்ந்த பகுதிகளை மீனம் குறிக்கக்கூடியது. உலகுல ஆதாரமே நீர் தான் சொல்றாங்க. கடல், ஆறு, நதின்னு எல்லாத்துக்குமே அடிப்படை நீர் தான். பஞ்சபூதங்கள்ல நீரோட தத்துவத்தை சொல்லக்கூடிய கோவில்களுக்கு நீங்க சென்று வர்றப்ப வாழ்வுல நிச்சயமா உன்னத உயர்வு உங்களால அடைய முடியும். வாழ்வுல மாற்றங்களையும் கொண்டு வரும். அப்படி நீரோட தத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு ஆலயம் எதுன்னு கேட்டீங்கன்னா பஞ்சபூதங்கள்ல நீருக்கு உரிய தலமா விளங்கக்கூடியதுதான் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தோட கருவறையிலே நீர் ஏறுறதும் இறங்குறதும் நடக்குது. இந்த தலம் அம்பாள் சகல உலகையும் ஆள்றதால அகிலாண்டேஸ்வரின் திருப்பெயரோட அருள் பாலிக்கக்கூடிய சிறப்பு மிகுந்த ஆலயம். மீன ராசியில பிறந்தவங்க திருச்சிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல உன்னத உயர்வுங்கிறத அடைய முடியும். கடலளவு அருளை பெற முடியும். அதே மாதிரி கடலளவு கஷ்டம் வந்தாலும் கடுகளவா குறைஞ்சிடும். மீனராசி அன்புகள் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க, உங்க வாழ்வுல முன்னேற்றம் ஏற்படும்.
மேலும் மீனராசி அன்பர்கள் இந்த வைகாசி மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைஞ்சிருக்குது. கூடவே நீங்க பொறுமையா இருக்கிறது இந்த காலத்துல அவசியம். அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு யோகமும் அனுகூலமான பலனும் அதிக அளவுல கிடைக்கும். கூடவே உடல் உஷ்ணம் காரணமா குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு மீனராசி குழந்தைகளுக்கு அமைஞ்சிருக்கு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க விட்டு கொடுத்து போகிறதா நல்லது. குடும்ப வாழ்க்கையில எத்தனை மன கஷ்டம் ஏற்பட்டாலுமே விட்டு கொடுத்து போகிறதால கெட்டு போக மாட்டீங்க. அதனால பிரச்சனை ஏற்படாம தவிர்க்க முடியும். எந்த ஒரு சூழ்நிலையும் விட்டு கொடுத்து போகிறதால உங்க வாழ்வு மேன்மையடையும். சந்திரனோட ஸ்தானமா இருக்கிறதால உங்களுக்கு இந்த மாசம் கோபங்கிறது அதிகமா தான் வரும். வெளிப்படுற பேச்சு கூட ஆக்ரோஷமா தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் யோசிச்சு பேச பாருங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானோட சஞ்சாரம் மூன்றாம் இடத்துல அமைஞ்சிருக்கு. சூரிய பகவானோட இடமைவால செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் முறையா திட்டம் தீட்டி செயல்படுத்தீங்கன்னா வெற்றி இலக்கை உங்களால நிச்சயம் அடைய முடியும். நிதானமா நீங்க எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாகவும் ஆதாய பலனை கொடுக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பயணங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு பண்ணும். வாழ்க்கை துணை உடன் பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமான விஷயங்களை நடக்க செய்வாங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் ராகு பகவானும் கூட்டணி அமைச்சு சஞ்சாரம் செய்யறாங்க. அதனால பேசுற வார்த்தையில கவனமா இருக்கிறது அவசியம். பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பேசுறது தான் நல்லது. அதனால கூடவே ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறதால ஒரு சில இடங்கள்ல பணத்தை கொஞ்சம் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதனால கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு அபாயம் தரக்கூடிய முதலீடு எதுவுமே செய்யாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தோட வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த மாசங்கள்ல பெறுவீங்க. பொருளாதார வரவுன்னு பாக்குறப்ப சிறப்பாகவே இருக்குது. அப்பப்ப வீண் விரைய செலவுங்கிறது கையில் இருக்கிற பணத்தை கொஞ்சம் கரைக்கக்கூடியதா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களும் செய்யுங்க. கூடவே விஜயேந்திரர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில சகலவித நன்மைகளும் உண்டாகும். மேலும் மீன ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்கறப்ப மீன ராசியில பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவங்களுக்கு ஞானக்காரகன் சொல்லக்கூடிய குருவோட அம்சத்துல பிறந்த நீங்க சமூகத்துல அந்தஸ்து செல்வாக்கு இது எல்லாமே இந்த மாசம் உயர்ந்துதான் இருக்குது. எப்போதுமே உங்களுக்கு இந்த சமூகத்துல அந்தஸ்து செல்வாக்குங்கிறது உயர்ந்துதான் இருக்கும். இந்த வைகாசி மாதம் உங்க நிலையில சில மாற்றங்கள் உண்டாகக்கூடிய மாசமா தான் இருக்குது. ராசிலேயே ராகு, எழில் கேது, விரயத்துல சனின்னு கொஞ்சம் நெருக்கடிகளை உண்டாக்கி தந்தாலுமே மூன்றுல சந்திரிக்கக்கூடிய உங்க ராசிநாதனோட பார்வை ஏழு ஒன்பது பதினோரு இடங்கள இருக்கிறதால தம்பதிக்கிடையே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடெல்லாம் மறைஞ்சி இனி ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. கூட்டு தொழில ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கிறது இது வரைக்கும் இருந்துட்டு அந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். பிரிஞ்சு சென்ற நண்பர்கள் கூட்டாளிகள் கூட மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரனமையக்கூடிய சூழ்நிலை இந்த மாதங்கள அமைஞ்சிருக்கு. பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு பல மாதங்களா தடைப்பட்டு கொண்டிருந்த திருமண வாய்ப்பு நீங்கி இந்த மாசம் திருமண தடை நீங்கி திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரனமைக்கூடிய வாய்ப்பு நல்லா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பெரியவங்களோட ஆசி, தெய்வ அனுகூலம் இது எல்லாமே கிடைக்கும். வருமானத்துல இருந்துட்டு இருந்த தடை இனி விலகி போகும். பணம் பல வழிகளும் வர ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்ப வாழ்க்கையில சுபிட்சங்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் பெற்றிருக்கிறாங்க. வாழ்க்கை துணை மூலமா பல சங்கடங்களில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பையும் பெறுவீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த பண வரவுங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கையும் ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்கக்கூடிய நிலைமையும் உண்டாகும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க நிதானமா செயல்படுறதா இந்த காலத்துல நல்லது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். பெண்களா இருக்கிறவங்க குடும்பத்தினரையும் வாழ்க்கை துணையும் நீங்க அனுசரிச்சு போகிறது நன்மை கொண்டு வந்து தரும். மாணவர்களா இருக்கிறவங்க விடாமுயற்சியோட செயல்படுங்க. கூடுதல் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா மேற்கல்வி முயற்சி நிறைவேறக்கூடிய வகையில் இருக்குது. அதே மாதிரி இந்த மாசம் நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி, ஞானகாரகன் சொல்லக்கூடிய குரு இவங்களோட அம்சத்துல பிறந்த நீங்க வாழ்க்கையில எல்லாத்துலயுமே தடைகளை சந்திச்சு வந்தாலுமே வெற்றிங்கிறது உங்க கையிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு மாற்றங்கள் உண்டாக்கக்கூடிய மாசமா தான் அமைஞ்சிருக்கு. நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்திலையும் ராசிநாதன் மறைவு ஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கிறதால யோசிக்காம செலவு செஞ்சு சங்கடங்கள் ஆளாக வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால எதையுமே யோசிச்சு செயல்பட பாருங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசனைங்கிறது சால சிறந்ததா சொல்லப்படுது. வாரத்தோட முன்னாடியே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவரா இருக்கிறாங்க. பொன் பொருளை வாங்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஒரு சிலருக்கு புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தையும் தருவார். மூன்றுல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்க முயற்சிகளை வெற்றியாக்கி தரக்கூடியவங்களா அமைஞ்சிருக்கிறாங்க. நெருக்கடியில இருந்து விடுபடுவீங்க. குருவோட பார்வையால உங்களை விட்டு விலகி போனவங்க கூட விரும்பி வருவாங்க. குடும்பத்துல சுபிட்சம் தோன்றக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். கடனும் அடைபடும். வேண்டுதலை நிறைவேற்றத்துக்கு கோவிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பையும் பெறுவீங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு மொத்தத்துல செல்வாக்கு உயரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பெண்களா இருக்கிறவங்க வாழ்க்கை துணையோட ஆதரவுங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கும். இளம் பெண்களா இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாங்கல்ய பலம் கூடி இருக்குன்னு சொல்லலாம். விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது தான் இந்த மாசம் அவசியம். மாணவர்களா இருக்கிறவங்க இந்த காலம் உங்களுக்கு சாதகமாவே அமைஞ்சிருக்கு. கல்விக்காக நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். நீங்க சனீஸ்வரரை வழிபட்டு வந்தீங்கன்னா சங்கடங்கள் இந்த மாசத்துல விலகும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு கல்விக்காரகன் சொல்லக்கூடிய புதன், ஞானக்காரகன் சொல்லக்கூடிய குரு இவங்களோட அம்சத்துல பிறந்த நீங்க சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இந்த மாசம் வெற்றிங்கிறது கிடைக்கும். இந்த வைகாசி மாதம் உங்க செயல்களில் ஒரு முன்னேற்றம், முயற்சியில வெற்றி இது எல்லாமே கிடைக்கும். அரசு வழி செயல்களை நிறைவேற்றி தரக்கூடிய வாய்ப்பையும் பெறுவீங்க. உங்களை வேகமா செயல்பட வைக்கக்கூடியவங்களா அமைஞ்சிருக்கிறாங்க.
குருவோட பார்வை உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க செய்யக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்பும் நண்பர்களால் கூட்டாளிகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கிறது இந்த மாதம் இருக்கும். வாழ்க்கை துணையோட ஆதரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். அலுவலகமாக இருந்தாலும் சரி, பணிபுரிகிற இடமா இருந்தாலும் சரி, உதவிகள்ங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். வீடு வாசல் சொத்து சுகம் இது எல்லாமே இந்த மாதம் நல்லாவே இருக்கு. பெண்களாக இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த சங்கடம் விலகும். குருவோட பார்வையால நல்லவங்களோட நட்பு கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஆதரவா இருப்பாங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு மாங்கல்ய யோகம் உண்டாகி இருக்குன்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க இந்த காலத்துல அவசர முடிவுகளை மேற்கொள்றது எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்துங்கிறதால எந்த ஒரு செயல்பாட்டிலுமே அவசரம் காட்டாதீங்க. நிதானமா செயல்படுங்க, வெற்றி கிடைக்கும். விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பொன்னான மாதம் தான். மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்கல்வி முயற்சிக்காக செஞ்சுட்டு இருக்க அனைத்து முயற்சியுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாளை வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை இந்த வைகாசி மாதங்களை பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.